வணக்கம் தல.
வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக நம்ம வீடியோலாம் போட்டிருக்கிறோங்க. நிறையா ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்து நிறையா லைக் பண்ணிக்கிறாங்க.
சரிங்க சரிங்க
காமெண்ட்ஸ் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுற மாதிரிலாம் சொல்லிக்கிறாங்க. இந்த IRUNG BHAI சொன்னீங்க பார்த்தீங்களா, அது ஒரு டைம் எங்களுக்காக சொல்லி காமிக்க முடியுங்களா?
சரிங்க.
எப்படி அந்த இதில் பேசினாங்க?
சொல்கிறேன்னு எதுனால சொல்கிறேன். எதுக்கு கோபத்தில் 10 ஃபோன் 100 ஃபோன் 200 ஃபோன் வரும் ஒரு நாளைக்கு.
சரி சரிங்க
வேலை செய்யறதுக்கும் கூட விட மாட்டாங்க. ஒரு பக்கம் வேலைக்கு போனால் ஃபோன் அடிக்குது, ஏதோ அவசரத்துக்கு வரும்னு ஃபோன் எடுக்க போனால் இவ இதாக இருப்பாங்க, லோலாய் பண்ணுவாங்க.
சரிங்க.
10 கிலோ கறி கிடைக்குமா பாயின்னு கேட்பாங்க. நான் என்ன சொன்னேன்னா, இருங்க பாய், இப்போ கம்பி என்னவங்க பாய் அப்படின்னு சொன்னேன்.
ம்
பொய் பித்தலாட்டமெல்லாம் இது எதுவுமே பேசலை. ஏன்னா உண்மை கேட்குற ஒரு நான் கூலிக்காரன் திருடி தின்னா தப்பு, ஒரு கேட்டு வாங்கி சாப்பிட்றது ஏழு நான் தான்.
புரியுது புரியுது.
அது உடம்புக்கு ஒரு அளவுக்கு தான் இருக்குதுங்க.
இப்போ உங்களுக்கு எப்படி உடம்புலாம் பரவாயில்லைங்களா மறுபடியும்?
நான் அதனால தான் இப்போ சொல்கிறேன். இல்லைன்னு நான் இதை உழைக்கிற மாதிரி இருந்தால் இதெல்லாம் எதுக்கு அசால்ட்டாக நான் வேண்டாங்க அந்த வீடியோவெல்லாம் நான் சொல்லிட்டு போயிருப்பேன்.
ஆ சரி. சொல்லிடுவேங்க. சரி சரி.
உடம்புக்கு முடியாதனால தான் நான் இந்த வீடியோ போடுறேன்னு நீங்கள் சொன்னதுக்கு ஏற்றுட்டு இதை இப்போ வெறும் 4 பேர் உதவி பண்ணுவாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் நான் இப்போ உதவி பண்ணிட்டு கேட்குறேன் உங்களுக்கு. இப்போ ஏதோ ஆர்எஸ் இருந்தால் நான் அதை ஏற்றுக்குவேனுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை, தப்பு இல்லை.
இந்த யாராச்சும் பார்த்து உதவி பண்ணால் நீங்கள் சரி சரி.
என்ன உதவி பண்ணாலும் நான் ஏற்றுவேன். ஐயா, எனக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு சேனல் இதாக சொன்னதுக்கு, இருங்க பாயின்னு சொன்னதுக்கு, நல்ல ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றிங்க.
ம்
நம்பாய் கால் மலங்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது இருங்கு பாயின்னு சொன்னது ஒவ்வொருத்தருக்கு சந்தேகம் இருக்குன்னு சொன்னாங்களா, நான் தான் சொன்னது. இருங்கு பாயின்னு சொன்னது நான் தான்.
தம்பி.
ஏன் தெரியுங்களா? எனக்கு ஃபோனு 50 100 கால் வரும் ஒரு நாளைக்கு, 200 கால் 300 கால் வரும். அந்த கோபத்தில் என்ன சொன்னேன்னா, ஆர்எஸ் என்ன ஆறுன்னு கேட்டால் இருங்க பாய் பாய் 10 கிலோ கறி இருக்குதான்னு கேட்பாங்க. இருங்க பாய் கம்பி என்னவேன் அப்படின்னு சொன்னது நான் தான். அப்புறம் என்ன பண்ணுறது, மன உளைச்சல்ல ஏதோ ஒன்று பேசிட்டுனுங்க. இதுதான் இப்போ ரீச் ஆகி போச்சு. அதனால இப்போ வந்து வீடியோ வேணும்னா நான் உங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ நான் போட்டு கொடுக்குறேன். நான் ஆனால் கூலிக்காரன் தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செஞ்சுக்கிறேன். நீங்கள் வீடியோ இந்த மாதிரி போடுன்னா நான் அதை போட்டு இது விட்றணுங்க. அப்புறம் ஓட ஓட வெட்டி போடுவேன்னு சொன்னது நான் தான், புரியுதுங்களா? பாத்திர கடைக்காரன்னா ஏன்டா ஐஃபோனில் பிடிச்சி உன்னை எங்கே இருந்தாலும் ஐஃபோனில் பிடிச்சி போடுறேன்னு பாடுற ஒரு மணி நேரத்தில் அப்படின்னு நம்பரை பார்த்து ஐஃபோனில் பார்த்து நான் பிடிச்சி போடுறேன்னு சொன்னது நான் தானுங்க. இது ஏன்னா அந்த கோபத்தை கலருங்காட்டிக்கு தான் அப்படி பேசினேன். பாத்திர கடையா, பாத்திர கடை வேணும், பாத்திரம் வேணும்பாங்க, எல்லா விதத்தில் ஏதோ ஒரு இதில் வேணும்னு சொல்லுவாங்க. நக்கலாக பேசுவாங்க உட்காந்துட்டு. எனக்கு ஒரு ஃபோனை பண்ணிவிட்டு என்னால் தூங்க முடியாது, 12 மணிக்கெல்லாம் வருங்க. அப்போ அந்த கோபத்தில் வருவேன். அந்த சமயத்தில் தான் நான் சொன்னது, அட இர்றா ஐஃபோன்கேன்னு ஐஃபோன்கார்கிட்ட போய் போய் உன்ற நம்பரை போட்டு ஐஃபோனில் பிடிக்கிறேன் பாடுறான்னு பேசுனது நான் தானுங்க. அது இர்றா ஒரு மணி நேரத்தில் பிடிக்கிற ஐஃபோனில் போட்டு உன்ற நம்பரை பிடிச்சி கண்டுபிடிக்கிறேன் பாடுறா அப்படின்னு சொன்னுங்க.
IRUNG BHAI கம்பி என்னவீங்க பாருங்க பாய் அப்படின்னு சொன்னது நான் தான். புரியுதுங்களா? அது நான் தான் சொன்னனுங்க. ஆனால் ஒருத்தருக்கு சந்தேகம்னு சொன்னீங்களாமே, இது பூரா பேசுனது நான் தானுங்க. மன உளைச்சல்ல நான் அந்த கோபத்தில் பேசுனது உண்மைதானுங்க. IRUNG BHAI ஓடோட வெட்டி போடுவேன்னு சொன்னது நான் தான். இருற ஓடோட வெட்டுன்னு பார்த்துக்கிறியா அப்படின்னு கேட்டேன். ஏண்டான்னா என்னை கோபத்தை கிளறுனா அது மாதிரி அந்த வார்த்தையை விட்டுட்டேன். ஓடோட வெட்டுன்னு பார்த்துக்கிறியாடான்னு கேட்டது நான் தானுங்க. கடக்கட்டை வாடா நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேங்க. எனக்கு ஆனால் படிப்பறிவு சுத்தமாகவே கிடையாது. படிப்பறிவு இருந்தால் நான் அவிலியெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பேனாச்சுங்க, கண்டுபிடிக்கல. அதனால தான் இப்போ வர்ற போனிலையெல்லாம் சேமிச்சும் கூட எந்த நம்பர் வருது என்னங்கிறதும் கூட தெரியாது எனக்கு. ஒரு நம்பர் ஏதோ ஒருத்தர் வேலைக்கு போகிற பக்கம் ஒரு நம்பர் கொடுத்தாங்கன்னா அவர் நம்பர் வேணால் ஏகார்த்தமாக வச்சுருப்பேன். 100 நம்பர் 300 நம்பர் வரும்போது நான் ஒரு மனுஷன் வந்து இது பண்ண படிப்பறிவு உள்ள ஆளே திணறி போகணும். நான் படிப்பறிவு இல்லாதவன் என்ன பண்ணுவனுங்க? நான் அதான் அப்படி பேசிக்கிறேன். ஓட ஓட வெட்டி போடுவேன்னு சொன்னது நான் தானுங்க. IRUNG BHAI கம்பி என்னவீங்க பாருங்க பாய் அப்படின்னு சொன்னது நான் தான். புரியுதுங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தர் சந்தேகமாக கேட்டிங்களாமா, அது நான் தான் சொன்னதுங்க. வெறுப்பில் பாத்திரக்கார இருன்னு சொல்லுவாங்க, பாத்திரக்கடைக்காரரா பாத்திரம் வேணும்னு கேட்பாங்க. அப்புறம் நான் என்ன சொன்னேன்னாங்க, இருங்க வந்து நான் வந்து ஐஃபோனில் வச்சு நான் உங்கள் நம்பரை பிடிச்சி கண்டுபிடிச்சி பாரு என்ன பண்ணுறேன்னு சொன்னது நான் தான். சரிங்களா? இத்தனையும் பேசி போட்டு சும்மா கூப்பிட்டே இருப்பாங்க. அப்புறம் இருறா நீ கடைக்கட்ட வாடாம்ப, அதுவும் வரமா இருற உன்னை ஒரே மணி நேரத்தில் வண்டியை வச்சு பிடிக்க வளைச்சி பிடிக்கிறேன் பாடுறம்ப, போலீஸ்கிட்ட போகிறம்ப, ஒன்றும் பயந்துக்க மாட்டாங்க. அப்பவும் ஃபோன் அடிப்பாங்க. என்ன சொன்னாலும் சரி அது அவனுக்கு அது இதில் சிரிப்பு, எனக்கு துக்கம், அவங்களுக்கு சிரிப்பு. இது மாதிரிங்க இப்போ சொல்லிகிட்டே இருப்பாங்க, நான் பேசிகிட்டே இருப்பேன். என்ன செகண்டுக்கு ஒரு ஃபோன் வரும். இப்படி வச்சு போட்டு ஏதோ சாப்பிட்லான்னா சாப்பிட்றக்குள்ளே 10 ஃபோன் 20 ஃபோன் ஆகி போகும். அப்போ என்ன பண்ணுறதுன்னா அதுக்கு தானுங்க நான் இப்போ கோபத்தில் பேசுகிறது ஒவ்வொன்றும் பேசுங்க. இருங்க பாயின்னு சொன்னது, கம்பி என்னங்க பாருங்க பாய், கம்பி என்னவீங்க பாய் அப்படின்னு சொன்னது நான் தானுங்க. அப்புறம் ஓடோட வெட்டி போடுவேன்னு சொன்னதும் நான் தான். ஏன்னா அந்த கோபத்தில் ஆர்வத்தில் பேசிட்டுனுங்க. ஓடோட வெட்டி போடுவேன், எங்கே இருந்தாலும் வர்ற ஓடோட வெட்டுன்னு பார்த்துக்கிறியாடான்னு சொன்னது நான் தானுங்க அது. ஏன்னா அந்த ஆர்வத்தில் பேசிட்டேன், வெட்டுன்னு பேச்சு வரக்கூடாது, அந்த கோபத்தில் எனக்கு வந்துருச்சு ஃபோனில். அது என்ன பண்ணாங்கன்னா பூரா யூடியூப்பில் இதுலையெல்லாம் போட்டு விட்டாங்க. போட்டுவிட்டு ஒருத்தர் யாரை பார்த்தாலும் உனக்கு என்னப்பா அப்படிம்பாங்க. இன்னும் எனக்கு என்னங்கன்னு கேட்டிங்கன்னு நான் என்னங்க பதில் சொல்கிறது அப்படின்னு கேட்டால், உனக்கு அது இல்லை, உனக்கு நம்ப நீ எங்கேயோ போயிட்ட. நான் எங்கே போயிட்டேன், நான் கீழே தான் கிடக்கிறேனுங்க, நான் எங்கே போனேன் இதெல்லாம் யாருக்கு தெரியாது. நான் இப்படியே தான் இருக்கிறேன், வேலைக்கு போகிறேன், சம்சார வேலைக்கு போகிற, சம்பாதிச்சுட்டு வந்து போகிற, உடம்பு சரியில்லை. இப்போ நான் யாரை பார்த்தாலும் உனக்கு என்னப்பா அப்படிம்பங்க. எனக்கு என்ன தான் நல்லா தான் இருக்கிற, உடம்பு சரியில்லை, இப்போ ஒரு அளவுக்கு இருக்கிற அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஆனால் அப்படியெல்லாம் ஊட்டியப்பில் உனக்கு நீ எங்கேயோ போயிட்டேன்னு எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. அங்கே அவிய சொன்னது எனக்கு அவி என்னை வச்சு பூரா காப்பிடி அடித்து பனியில் டிஷர்ட்டில் எல்லாம் போட்டாங்க. என்ற டிஷர்ட்டெல்லாம் உனக்கு வருது, கறிக்கடையில் மதுரையில் ஓட்டுக்கிறாங்களாம, கறிக்கடையை போர்டே வச்சுக்கிறாங்க கறிக்கடை பாயின்னு.
இப்படின்னு போட்டுக்கிறாங்க. பார்த்தா ஆட என்னடா நீ பைத்தியக்காரனா சுற்றிட்டு இருக்கிற, உன்னையும் பைத்தியக்காரனான்னு கேட்குறாங்க என்னையா. என்னங்க நான் பைத்தியக்காரனாகல, ஏதோ உடம்புக்கு சரியில்லைங்க இது மாதிரி இருக்கிறேன்னு சொன்னால், அட கம்மு நேரம் உன்னை போட்டு போகிற ஊட்டிய பிள்ளை அங்கே இங்கே விட்டு போட்டு நல்ல வருமானமாம நீ என்னமே இப்படி சொல்லிட்டு இருக்க தெரியுற, நீங்கள் சொன்னங்காட்டிக்கு தான் தெரியுங்கன்னங்காட்டிக்கு அவர் இந்த ஊட்டியப்பர் வந்தாருங்க. எனக்கு ஏதோ ஒரு உதவி பண்ணலாமல்ல அப்படின்னு கேட்டார். எங்கே வந்தாருன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தால் வந்தார். அவர் ஒரு ஃபாதரு ஜெபம் பண்ணுறதுக்கு போனார். நான் பேசிட்டு இருந்த கோபத்தை பார்த்து ஏங்க இப்படி பேசுகிறாரு, ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு அவர் கேட்டார் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தால் போகும்போது. அப்புறம் இது மாதிரிங்க ஏன்னு சொன்னங்காட்டிக்கு அவர் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களை வெளிப்படுத்திடுறேன் நான், நீங்கள் இது ஊட்டி சேனலுக்கு நான் ஒரு சேனல் இது பண்ணுறேன், அது நீங்கள் கொடுங்க, வெளியே படுத்தி விட்றேன் நான், உங்களுக்கு ஒரு உதவி 4 பேர்த்துக்கு உதவி பண்ணுவீங்கன்னு சொன்னார். அதனால தான் நான் பேசணுங்க. நீங்கள் உதவி பண்ணுறதுன்னா வருங்க, அவர் சொல்லுவாருங்க. அந்த பின்னால் வர நம்பர் வரும், அந்த நம்பருக்கு பண்ணிங்கன்னா போதும், எனக்கு வந்து சேர்ந்துரு. காலும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் பொய் பித்தலாட்டமெல்லாம் பேசவே மாட்டேனுங்க, உண்மையை தான் பேசுவேன். அதில் எப்படிங்க யதார்த்தமாக பேசணும், அதனால தான் உங்களை பூட்டி பிள்ளையும் யதார்த்தமாக பேசணுங்க. நன்றிங்க. சரிங்களா? எல்லாம் ஆதரவு கொடுக்குறவங்களுக்கு பூரா கால் வழங்க நன்றி. சரிங்களா? நான் கூலிக்காரன் தான், பொய் பித்தலாட்டமெல்லாம் இதில் இல்லைங்க. சரிங்களா?
சரி.
ஓட ஓட வெட்டி போடுன்னு சொன்னது நான் தான். நிறையா இது இருக்குதுங்க, நான் அதையெல்லாம் சொல்லவே முடியாது. சொன்ன வருஷ கணக்கில் 2 கொரோனாவிலேருந்து போயிட்டு 10 சிம்மு மாற்றிட்டுனுங்க நான். கரெக்டாக 10 சிம்முக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. என்ன தான் பண்ணுறேன்னே சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று வர்றதே கோபத்தில் அப்போ பேசிடுவேனுங்க, இவ்வளோதானுங்கய்யா. ஏதோ எனக்கு ஆதரவு கொடுக்குறவங்க நீங்கள் பார்த்து கொடுத்தீங்கன்னா, நீங்கள் என்ன பேச சொல்கிறீங்கன்னாலும் அது மாதிரி ஆக்டிங் பண்ண சொல்ல சொன்னாலும் நான் பண்ணுறேனுங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதையே நான் இது பண்ணிடுறேனுங்க. ஏதோ எனக்கு பார்த்து ஒரு ஏதோ முகமொழிங்க. நான் ஒரு கூலிக்காரன், நான் பொய் வெத்தலாட்டமெல்லாம் கிடையாது. எந்த இடத்துக்கு நீங்கள் கூப்பிட்டாலும் அந்த இடத்துக்கு நான் வந்து நிற்பேன். நிரூபிக்க முடியும் நான் தான் பேசணுன்னு சொல்லி எந்த இடத்துக்கு வேணாலும் வருவேனுங்கண்ணா. மனசில் மடியில் கனம் வந்தால் தான் வழியில் பயம் என்பாங்க. நான் எந்த இடத்துக்கும் பயந்துக்க மாட்டேன். நீங்கள் வேணா வேணா, ஆனால் வெட்டி ஆளுகெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. முந்தா நேரத்துக்கு ஒருத்தர் அப்படித்தான் 2-3 நாளைக்கு முன்னால் ஃபோன் பண்ணி 2 லட்சம் ரூபா தர்ற வீடியோ பண்ண வரேன், சென்னையிலேருந்து வரேன், அந்த நம்பர் இருக்குதுங்க. நான் அந்த நம்பர் சொல்லிடுவேனுக்கு. இப்போ சொன்னால் ரீச் ஆயிரு. வேண்டாம் அவனுக்கு அந்த பாவம் பொழைச்சிட்டு போட்டுங்க, நம்மளுக்கு எதுக்குங்க இந்த வீட்டு வேலையெல்லாம், ஏதோ தெரியாமல் சொல்லிக்கலாம், விட்டுருங்க. நான் அதான் சொல்லிட்டுனுங்க. ஏதோ பார்த்து ஒரு ஆதரவு கொடுங்க. அந்த இந்த மாதிரி ஃபோனுக்கெல்லாம் பண்ணாதீங்க. எனக்கு உடம்புக்கு சரியில்லை, உதவி பண்ணுறதுன்னா பண்ணுங்க. இந்த ராங் காலுகளை வியலை வேணும்னா லோலாய் பண்ணாதீங்க, என்னால் தாங்க முடியாது. சரிங்களா? ரொம்ப நன்றிங்க. எனக்கு எதோ ஆதரவு கொடுங்க. சரிங்களா?